sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டே, மகாலய அமாவாசை. ஸோ நிறைய பேர் வீட்டில் கொலு வைப்பீங்க. கொலுவினுடைய ஆரம்பமான நாள் இன்னைக்கு. கொலு வைக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு சந்திரன் வந்து நமக்கு கன்னி ராசியில ஒரு கிரகண தோஷமாக கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. பன்னெண்டு ராசிக்காரர்களும் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, புதன் நம்ம பண விவகாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பங்கு சந்தை முதலீடுகளோ மற்ற முதலீடுகளோ கவனத்துடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நமக்கு ஒரு சில குழப்பங்கள் எல்லாம் இருக்கலாம். நண்பர்கள் பணம் கேட்கலாம், இல்லை உறவினர்கள் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. இன்னைக்கு நமக்கு பெருசா லாபம் என்பது இருக்காது. ஸோ கிரக நிலைகள் ஆறாம் இடத்துல கொஞ்சம் இதுவா இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்வது நல்லது. மகாலய அமாவாசையான இன்றைய நாள் புதன்கிழமையாக இருப்பதனால் இந்த புரட்டாசி மாசத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது சிறப்பு. இன்று அன்னதானங்கள் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான் சேர்ந்திருக்கிறாரு. நம்மளுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்தில் நமக்கு புதன் மற்றும் சந்திரனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய இன்று நமக்கு பூர்வ ஜென்ம கர்மாக்களை தீர்த்து புண்ணிய பலங்களை சேர்த்து கொள்ள ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம். இன்றைய நாளில் பச்சரிசி மற்றும் வெல்லத்தை ஆலயங்களுக்கு தானமாக கொடுங்க, அவ்வளோ நல்லது. நமக்கு எங்கேயாவது விநாயகர் ஆலயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரச மரத்துக்கடியில. ஸோ அந்த மண்ணுல வந்து நம்ம பச்சரிசி மாவோட சேர்ந்த வெல்லத்தையும் சேர்த்து அந்த எறும்புங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உணவளிக்கிறது நல்லது ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி நேயர்கள், நாலாம் இடத்தில் இந்த கிரக சஞ்சாரங்கள். பொதுவாகவே மிதுன ராசி நேயர்களை வந்து இந்த எக்ஸ்பிளாய்டேஷன், நம்மள்ட்ட இருந்து என்ன உறிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. மற்றவங்க நமக்கு எதாவது தராங்களான்னா இருக்காது. ஸோ இந்த மிதுன ராசி நேயர்கள் பல நாட்கள் பல காலமாக நான் என்ன பாவம் பண்ணேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புலம்பல் இருக்கும் தெரியுமா? அதற்கு இன்றைய நாளில் சில பரிகாரங்களோ இல்லை பிராயச்சித்தங்களோ செய்தால் நமக்கு அந்த புலம்பல்ல வந்து கொஞ்சம் கத கடவுளும் காதை கொடுத்து கேட்பாரு, உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்றைய நாளில் என்ன பண்றது? ஒரு பதினோரு நபருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரத்திற்கு வந்து அரச மரத்துல வந்து இந்த நாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த விநாயகருக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யறதோ இல்லை நாகங்களுக்கு அபிஷேகங்கள் செய்யறதோ ரொம்ப நல்லது. உங்களால் இன்னைக்கு என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. பதினோரு பேருக்கு தயிர் சாதம் பண்றது உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும்.
கடகராசி நேயர்கள் உங்களுக்குமே இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ராசிநாதன் சந்திரன் வந்து கேத்துவுடனும் சூரியனுடனும் சேர்ந்திருக்கிறார். ஏற்கனவே அஷ்டம சனி, இதுல இந்த மாதிரியான ஒரு கிரக நிலைகள், பெண்கள் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டும். நிறைய டைம்ல இந்த கடகராசி நேயர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை வரும்னா, உங்க வாய் தான் உங்களுக்கு சத்ருவே. ஒண்ணு, நம்ம விஷயத்தை பேசாமல் இருக்கிறது தப்பு, இல்லை பேசினாலும் தப்பு. ஸோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் வந்து கன்னிராசியில வந்து இந்த கேது சூரியனோட சேர்ந்திருக்கும் பொழுது சில மாத்ரு வழியில இருக்கக்கூடிய நம்மளுடைய பாபங்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கு இன்னைக்கு ஏற்ற ஒரு நாள். சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம்? குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி உங்களால எத்தனை பேருக்கு தம்பதிகளா வஸ்திரதானம் பண்ண முடியுமா, அன்னதானம் பண்ண முடியுமா, ஒருத்தருக்கு பண்ணா கூட ரொம்ப விசேஷம்தான். இன்றைய நாளில் அதை செய்ய உங்களுடைய பாபங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், நம்ம கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நிலையோ அதே தான் சிம்மராசி நேயர்களுக்கும். ராசிநாதன் சூரியன் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்திருப்பது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அவ்வளோ நமக்கு சாதகமாக இல்லை. ஒன்று, சனி பகவான் ஏழுல இருக்காரு, குரு பகவான் பத்துல இருக்கார், கேது ரெண்டுல இருக்கார், ராகு எட்டுல இருக்கார், செவ்வாய் நமக்கு லாபத்துல இருக்கார். இது ஒண்ணுதான் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சின்ன மன திருப்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு இந்த சூரியன் வந்து புதனுடனும் கேதுவுடனும் இருக்கிறதே நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சப்போஸ் காது பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்யலாம். இந்த நாலு கிரக சேர்க்கைங்கிறது கேந்திரத்துல ஆஹ் இந்த கேது பகவானுடன் சேர்ந்து ஒரு அமாவாசை திதியில இருக்கிறது. சிம்மராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளுக்கு அவசியம் சிம்மராசி நேயர்கள் வந்து உங்களால முடிஞ்ச அளவு சிவன் ஆலயங்களுக்கு அரிசி, பருப்பு, மடப்பள்ளிக்கு என்னென்ன ஆஹ் தானியங்கள் தேவைப்படுதோ அதை நீங்க தானமாக வாங்கி கொடுப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியிலேயே இருக்கு. ஸோ நீங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிதுனம் புதன் வந்து சேர்ந்திருக்கார், கடகம் சந்திரன் சேர்ந்திருக்கார், சூரியன் சூரியன் சேர்ந்திருக்கார். அதனால மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும் உங்க உடல் ஆரோக்கியத்தில். அதனால கன்னி ராசி நேயர்கள் என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கு வந்து கோவில்களுக்கு வந்து மட்டை தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மட்டை தேங்காய் வந்து நீங்க கோவில்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அவங்க உரிச்சு அந்த தேங்காய் வந்து சமையலுக்கு எது வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மட்டை தேங்காய் வந்து நீங்க தானம் பண்றது நல்லது. பொதுவாகவே மகாலய அமாவாசைனாலே பிராமண போஜனம் வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது இப்போ வேத பாடசாலைகளாக இருக்கட்டும், அதுக்கு அரிசி, பருப்பு, மட்டை தேங்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கும் பொழுது நமக்கு செய்த பாபங்கள், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் இதெல்லாம் தீர்வதற்கு இது வழிவகுக்கும்.
துலாம் ராசி. துலாம் ராசியில வந்து ராசிநாதன் சுக்கிரன் நம்மளுடைய ராசியிலேயே இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை வந்து நமக்கு தூக்கத்தை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சிந்தனைகளையும் மைண்டையும் வந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணும். நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு வேலையை வந்து பண்ண முடியாது. அதனால துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து இன்றைய நாளில் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பாக்யநாதன் புதனும் பன்னெண்டுல இருக்காரு, பத்துக்குடைய சந்திரனும் பன்னெண்டுல இருக்காரு, லாபத்துக்குடைய சூரியனும் பன்னெண்டுல இருக்கார். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்குமே இன்றைய நாளில் தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். புத்து இருக்கக்கூடிய ஆலயங்கள், அப்படி இல்லைன்னா ஹரிஹர சுதன் ஐயப்ப சுவாமி ஆலயத்திற்கு போயிட்டு நெய் தானம் பண்றது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பாக இருந்தாலுமே லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அவ்வளவாக சாதகமாக இல்லை. விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. இல்ல கோவில்களுக்கு வந்து அரிசி பருப்பை தானமாக கொடுக்கலாம். வஸ்திர தானங்களும் கூடவே செய்வது சிறப்பு. இவங்க வந்து யாருக்கு வஸ்திர தானம் செய்யலாம்னா வயது முதிர்ந்த தம்பதிகளுக்கு வஸ்திர தானம் செய்வது இவர்களினுடைய கிரக நிலைகளுக்கு நல்ல பரிகாரமாகும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய குழப்பங்கள், தாய் தகப்பனிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள், இது எல்லாம் மாறுவதற்கு சில விஷயங்கள் வந்து இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். விநாயக பெருமானினுடைய பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. தேங்காய் மாலை கட்டி தனுசு ராசி நேயர்கள் விநாயகரை பிரார்த்தனை செய்ய எடுத்த காரியத்தில் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகளை காணலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை இவர்களுக்கு பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். பித்ருக்களிடமிருந்து பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆகவே இன்று அன்னதானங்களோ அல்லது சிவன் ஆலயத்தில் நீங்கள் அரிசி பருப்பை தானம் செய்வதோ மற்றும் இன்றைய நாளில் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதோ சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன பாரங்களும் குறையும். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் தீரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இன்று வந்து சேரும். இன்று உங்களினுடைய முக்கிய பிரமுகர்களோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உயர் அதிகாரிகளோ உங்களை வந்து சந்திப்பது நல்ல செய்திகளுடன் மற்றும் ஆனந்தத்தையும் தரலாம்.
மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வ புண்ணிய காரகனான சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இன்று உங்களினுடைய தோஷங்கள் தீருவதற்கு வழி பிறக்கும். இன்று சன்னியாசிகளை சந்தித்து ஆசீர்வாதங்கள் வாங்குவதும் மற்றும் இந்த மாகாளி அமாவாசை அன்று அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரகநிலையில் கேந்திரத்தில் நான்கு கிரகங்கள் சேர்க்கை. இந்த கிரகநிலை எந்த மாதிரியான பலனை தரும்?
அதான் இந்த கிரகநிலை அப்படின்னு நம்ம தனிப்பட்டு பார்த்தோம்னா உலக அளவுக்கு வந்து இது அவ்வளவான ஒரு நல்ல கிரக அமைப்பு கிடையாது. இப்போ இந்த அமாவாசை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடுத்த அமாவாசை வந்து நமக்கு தீபாவளி அமாவாசை. ஸோ இந்த தீபாவளி அமாவாசையில வந்து ஏதாவது உலகத்தில் ஒரு சுனாமியோ அல்லது இயற்கை சீற்றங்களோ இல்லை நம்ம மனசு சங்கடப்படக்கூடிய மாதிரியான இயற்கை இது வந்து நிச்சயமாக நிகழக்கூடும். இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று. இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதனால இதுக்கு இதை வந்து ஐயோ வருமே அப்படின்னு நம்ம நினைச்சாலும் வர்றதை நம்மளால நிறுத்த முடியாது. கேந்திரத்தில் பொதுவாக இந்த கிரக சேர்க்கைகள் இருந்தாலே ஏதாவது ஒரு வியாதியினால் மக்கள் அவதிப்படுவது, இல்லைன்னா இயற்கை சீற்றங்களால் இழப்புகள் ஏற்படுவது என்பது இயற்கையில் நடக்கக்கூடிய ஒன்றுதான். நம்ம இன்றைய நாளில் இறைவனை பிரார்த்தனை செய்து பெரிதளவும் நமக்கு பாதிப்புகள் வராமல் இருக்க நம்ம பிரார்த்தனைகளை செய்யலாம். ஆஹ் இந்த கொரோனா டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கேந்திரத்தில் அப்போ வந்து உங்களுக்கு கேது இருந்தார். அந்த கேது இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஒரு அமாவாசை சூரியனோட சேர்ந்து டிசம்பர் மாதத்துல தான் அந்த கொரோனா வந்து அதிகரித்தது. ஸோ இந்த தடவையும் இந்த அமாவாசையில் இப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையில் காற்று வழியில் பரவக்கூடிய நோய் கிருமிகள் வரலாம். இது வந்து மக்களை பாதிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கேடுகள் வரலாம். இது நம்ம தான் கவனமாக இருக்கணும். ஆன்மீகத்திலையும் இறை நம்பிக்கையும் நம்மளை காப்பாற்றும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.